அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நமது அன்பர்களில் ஒரு சிலர் தங்களுக்கு பிடிக்காத எதிரிகள் தங்களிடமிருந்து வெகு தூரத்தில் இருப்பதாகவும், ஆனால் அவர்கள் செய்த கெட்ட செயல்களுக்கு, கொடுமைகளுக்கு கண்டிப்பாக அவர்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுத்த வேண்டும், அவ்வாறு செய்வதற்கான வழிமுறைகள் எங்களுக்கு சொல்ல முடியுமா என்று கேட்டிருந்தீர்கள். அவ்வாறு கேட்ட நபர்களுக்கும் இனி வரும் காலங்களில் கேட்க இருக்கின்ற நபர்களுக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. உங்களுக்கு பிடிக்காதவர்கள், உங்களுக்கு கெடுதல் செய்தவர்கள் எங்கிருந்தாலும் அவர்களை பாதிப்படையச் செய்யக்கூடிய இந்த முறையினை நீங்கள் செய்து பார்த்து பலன் பெறலாம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிக்காத அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் தேவையே இல்லாத நபர்கள் அவர்கள் யாராக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அவர்களை நீங்கள் கண்டிப்பாக அவர்கள் செய்த செயல்களுக்காகவும் உங்களுக்கு செய்த கொடுமைகளுக்காகவும் பழிவாங்க வேண்டும் என்று நினைத்தால் அவருடைய பெயரினை சற்றே அகலமான ஒரு கருப்பு நிற பருத்தி துணியில் வெள்ளை நிற பேனா அல்லது சாக்பீஸ் கொண்டு அந்த நபரினுடைய பெயரை ஒன்றன் மேல் ஒன்றாக பதினோரு முறை எழுதிவிட்டு அதன் பிறகு அந்த பெயர் எழுதப்பட்ட இடத்தில் ஐம்பத்தோரு கற்பூரங்களை எடுத்து ஒவ்வொரு கற்பூரத்திலும் எதிரியினுடைய பெயரை கருப்பு நிற பேனாவினால் தெளிவாக தெரியும்படி எழுதி அதன் பிறகு அந்த கற்பூரங்களை உள்ளே வைத்து கருப்பு துணியால் மூட்டையை இறுக்கமாக கட்ட வேண்டும். இவ்வாறு கட்டிய இந்த மூட்டையை யாரும் பார்க்காத வண்ணம் நள்ளிரவு நேரத்தில் பன்னிரண்டு மணிக்கு மேல் இரண்டே கால் மணிக்குள் நான்கு சாலைகள் சந்திக்கக்கூடிய ஒரு இடம் அல்லது அது போன்ற அமைப்பு இல்லாத இடங்களில் மட்டும் முச்சந்தியில் வைத்து இந்த மூட்டையை நீங்கள் எரிக்க வேண்டும். இவ்வாறு எரித்தால் மட்டுமே போதும். உங்களுக்கு பிடிக்காதவர்கள் உங்கள் வாழ்க்கையில் பல கொடுமைகளை செய்து உங்களிடமிருந்து வெகு தூரம் போய் இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் இதை நீங்கள் செய்த மாத்திரத்தில் அவர்களுக்கான பிரச்சனைகள் ஆரம்பித்துவிடும். எதிரியானவர் எங்கிருந்தாலும் பல பிரச்சனைகளில் சிக்கி மன உளைச்சலுக்கு உள்ளாகி பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்து கதற ஆரம்பித்து விடுவார். இதை செய்யக்கூடிய நபர்கள் உண்மையிலேயே யாருக்கு நீங்கள் செய்கிறீர்களோ அந்த நபரால் தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டு பல அவமானங்களை சந்தித்து அவர்களால் கொடுமைகளுக்கு உள்ளாகி வாழ்க்கையில் வாழுகின்ற ஒவ்வொரு நிமிடமும் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய ஒரு கசப்பான சம்பவத்திற்கு அவர் காரணமாக இருந்தால் மட்டும் இதை செய்யுங்கள். சாதாரண குடும்ப உறவுகளுக்குள் அல்லது நண்பர்களுக்குள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு இதை செய்து பார்த்து அவர்களை தயவுசெய்து கஷ்டப்படுத்த வேண்டாம். உண்மையிலேயே உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடிய பிடிக்காத நபர்களுக்கு இதை செய்து அவர்கள் படக்கூடிய சிரமங்களை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். உங்களுக்கு பிடிக்காத எதிரிகளுக்கு இதை செய்ய முடியாது, வேறு விதத்தில் ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்த முடியுமா, உங்களால் அதற்கு உதவ முடியுமா என்று கேட்க நினைக்கின்ற நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.